ஒன்று என் மகனே நீ உன் செவியை ஞானத்திற்குச் சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு இரண்டு நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி மூன்று ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து நான்கு அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல்களைத் தேடுகிறது போல் தேடுவாயாகில் ஐந்து அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய் ஆறு கர்த்தர் ஞானத்தை தருகிறார் அவர் வாயினென்று அறிவும் புத்தி வரும் ஏழு அவர் நீதிமான்களுக்கென்று மெய்யானத்தை வைத்து வைத்திருக்கிறார் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார் எட்டு அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையைக் காப்பாற்றுகிறார் ஒன்பது அப்பொழுது நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும் சகல நல்வழிகளையும் அறிந்து கொள்ளுவாய் பத்து ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்மாவுக்கு இன்பமாயிருக்கும்போது பதினொன்று நல்யோசனை உன்னைக் காப்பாற்றும் புத்தி உன்னைப் பாதுகாக்கும் பன்னிரண்டு அதனால் நீ துன்மார்க்கனுடைய வழிக்கும் மாறுபாடு பேசுகிற மனுஷனுக்கும் பதிமூன்று அந்தகார வழிகளில் நடக்க நீதிநெறிகளை விட்டு பதினான்கு தீமை செய்ய மகிழ்ந்து துன்மார்க்கருடைய மாறுபாடுகளில் கூறுகிறவர்களுக்கும் பதினைந்து மாறுபாடான பாதைகளிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய் பதினாறு தன் இளவயதின் நாயகனை விட்டு தன் தேவனுடைய உடன்படிக்கையை மறந்து பதினேழு இச்சகமான வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகி பரஸ்திரிக்கும் தப்புவிக்கப்படுவாய் பதினெட்டு அவளுடைய வீடு மரணத்துக்கும் அவளுடைய பாதைகள் மருத்துவரிடத்திற்கும் சாய்கிறது பத்தொன்பது அவளிடத்தில் போகிறவர்களில் ஒருவரும் திரும்புகிறதில்லை ஜீவபாதைகளில் வந்து சேருகிறதுமில்லை இருபது ஆதலால் நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதைகளை காத்துக் கொள்வாயாக இருபத்தொன்று செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள் உத்தமர்கள் அதிலே தங்கியிருப்பார்கள் இருபத்திரண்டு துன்மார்க்கரோ பூமியிலிருந்து அறுப்புண்டு போவார்கள் துரோகிகள் அதில் இராத படைக்கு நிர்மூலமாவார்கள்